அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உடுமலை சபரிநாதன். ஒரு நகரத்தில் ஒரு சின்ன துணிக்கடை வச்சுட்டு ஒருத்தர் நடத்தி வந்துட்டு இருந்தார். அவர் துணிக்கடையை சாத்திட்டு வர்ற வழியில் ரொம்ப வறுமையான நிலைமையில் கையில் ஒரு பிச்சை பாத்திரத்தோட ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருந்தார். அவர் தன்னுடைய பாக்கெட்லேருந்து ஒரு 10 ரூபாய் எடுத்து போட்டுட்டு போகிறாரு. போயிட்டு அடுத்த நாள் வந்து கடையை திறக்கிறாரு. தன்னுடைய தொழிலில் ஒரு சின்ன முன்னேற்றம் அடைஞ்சிருக்குது. எப்பவும் போல் திரும்பி வர்றாரு. வரும்போது சாயந்தரம் அந்த பிச்சைக்காரருக்கு ஒரு 10 ரூபா பணத்தை போட்டு மறுபடியும் வீட்டுக்கு போகிறாரு. இதே மாதிரி தினசரி செய்கிறாரு. அப்படி செய்ய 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 அவருடைய வாழ்க்கையிலையும் தொழிலையுமே பெரிய முன்னேற்றமாகி மிகப்பெரிய முதலாளி ஆகிடுறாரு. அப்புறம் அதே மாதிரி இன்னொரு நாள் வர்றாரு. வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த துறவி அங்கே இல்லை. பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட கேட்குறாங்க, அந்த துறவி எங்கே போயிட்டாருன்னு. அப்போது பக்கத்தில் இருந்தவங்க அந்த துறவி வந்து அவருடைய குருவை பார்க்கறதுக்கு போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. உடனேயே இந்த முதலாளிக்கு ஒரு ஆசை, இவருக்கு 10 ரூபா போட்டதுக்கே நம்ம பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டோம், இப்போ இவருடைய குருவுக்கு நம்ம 100 ரூபா போட்டால் நம்மளோட வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆயிடுவோம்னு நேரடியாக போய் அவருடைய குருவுக்கு ஒரு 100 ரூபாய் தர்றாரு. அந்த 100 ரூபாய் கொடுத்துட்டு திரும்பி வந்து பார்த்தா ஒரு கடையில் இன்கம் டேக்ஸ் ரைடு நடக்குது. ஃபுல்லாக நஷ்டமாயிருச்சு. ரைடில் நிறையா பணம் மாட்டிருச்சு. தொழில் முடங்கிருச்சு. நஷ்ட நிலைமைக்கு செஞ்சிருச்சு போயிட்டார். இப்போ என்ன பண்ணுறாருன்னா அந்த துறவியை மறுபடியும் பார்க்குறாரு. பார்க்கும்போது நடந்த விஷயத்த அந்த துறவி கிட்ட சொல்கிறாரு. அப்போ அந்த துறவி சிரிச்சுட்டே சொன்னார், நீ எனக்கு 10 ரூபா போட்டது அன்போட போட்ட, ஆனால் என் முதலாளிக்கு நீ கொடுத்த 100 ரூபா ஆசையோட போட்ட. அன்போட பரிமாறக்கூடிய பழைய சோறும் பாயாசத்துக்கு சமம். ஸோ உங்ககிட்ட அந்த அன்பு தன்மை மாறிச்சு, உன்னுடைய தொழில் வந்து நஷ்டத்துக்கு சென்றுச்சு. இதுதான் நான் எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய ஒரு சிறந்த அறிவுரை. தன்னிடம் வேலை பார்க்கும் அனைவரையும் நம்ம நல்லா வச்சுட்டோம், அன்பாக வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம கட்டாயம் ஒரு உயர்வான இடத்திற்கு செல்லலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.